இந்த நிகழ்ச்சி காலையில ஆரம்பிச்சதுல இருந்து மிக பொறுமையா அமர்ந்து இந்த நிகழ்ச்சியோட ஒருங்கிணைப்பாளர்களோட அழகா பேசி அவங்களுக்கான அறிவுரைகளையும் சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஆரம்பத்துல இருந்து அந்த நிகழ்ச்சியோட பின்னணியில இருந்து வருகிற ஐயா அவர்கள் இப்பொழுது நிறைவுரை, நிகழ்ச்சிக்கான நிறைவுரையை வழங்குவார். அது.
சிறப்பு விருந்தினராக வந்து சிறப்பான பேச்சினை வழங்கிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய பட்டுக்கோட்டை ஐயா அவர்களே, கிட்டத்தட்ட 8 மணி நேரமாக இங்கே மிகவும் பொறுமையாக இருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற அருமை வலை உலக சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நிறைவு பேருரை என்பது ஒரு சடங்கு. இங்கே நான் கவியரங்கத்துக்கு தலைமை தாங்கினேன் தவிர நான் எந்த கவிதையும் பாடவில்லை. ஆனால் என்னுடைய அன்பு சகோதரிகளும் அன்பு சகோதரர்களும் இங்கே பல அருமையான கவிதைகளை பாடினார்கள். பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறுவதைப் போல நானும் அவரோடு சேர்ந்து புதிய மனத்தை பெற்றேன் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக என்னுடைய ஆசையெல்லாம் என்ன என்று கேட்டால், சாதாரணமாக என்னுடைய வீட்டிலே கணினியிலே உட்கார்ந்து நான் ஒரு கவிதையை எழுதும்போது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உட்கார்ந்து சொன்னால் அடுத்த அரை மணி நேரம் படுத்துக்குவேன். பக்கத்திலே படுக்க இருக்கும், படுத்துருவேன். கிட்டத்தட்ட 8 மணி நேரமாக இங்கே நான் உங்கள் மையத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னால் அதுக்கு நான் உட்கொள்கின்ற மருந்தோ நான் உண்ணுகின்ற உணவோ காரணம் அல்ல. உங்கள் அன்பும் ஆதரவும் நீங்கள் காட்டிய பாசமும் பரிவும் அமைப்பும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் என் மகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நிஜமாகவே நான் காலையிலே சொன்னதை போல காலையிலிருந்து இங்கு நடந்து கொண்டிருந்த நிகழ்ச்சியை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் என் முதுகிலே வலி இல்லை, நெஞ்சிலே மகிழ்ச்சி இருக்கிறது, நெஞ்சிலே நிம்மதி இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு நான் மட்டும் காரணம் அல்ல. பல பேர் சொன்னாங்க இது விதை போட்டது மட்டும் நானும் சொல்லலாம். அந்த விதைக்கு நீர் ஊற்றி அதை வளரச் செய்து இப்படி ஒரு தழைக்க செய்த பெருமை Madhu Mathi, பின்னவர்கள், ஜெயக்குமார், இன்னும் இங்கே இன்னொரு பல இளைஞர் பட்டாளம் சென்னையை சேர்ந்த சென்னை பல்கலைக்கழகத்தை சார்ந்த அத்தனை பேரும் தான் காரணம் என்பதை நான் உங்களுடைய பலத்த கரகோஷத்திற்கிடையே நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
உங்களுக்கு தெரியும், தனிமரம் தோப்பாகாது, தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை ஓசை வராது, பல இருகை சேரும் போதுதான் ஓசை வரும். இங்கே பல கைகள் சேர்ந்ததினால்தான் இப்படி சீரும் சிறப்பு மிக்க ஒரு விழாவை நாம் மகிழ்ச்சியோடு நடத்தி காட்டிய ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. இது ஆரம்ப கட்டமாக இருக்கட்டும், இனி தொடர்ந்து இந்த நிலை மதுரையிலே உருக்கட்டும், கோவையிலே உருக்கட்டும், இது போன்ற நிகழ்ச்சிகளை அங்கே நடக்கட்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.